இப்போ ஜெயிலில் ஒருத்தர் இருக்கிறாங்க, பதினஞ்சு வருஷம் உள்ளே போட்டாங்க. வெளி உலகம் என்னன்னே அவனுக்கு தெரியல. செல்ஃபோன்லாம் மாறி போச்சு பதினஞ்சு வருஷத்தில். அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. நான் ஆம்பளை பொம்பளைங்க ட்ரெஸ் எல்லாம் மாறிடுச்சு. அவன் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்த்தான்? முத்துராமனும் ஜெய்சங்கரும் என்னவோ பேண்ட் போட்டிருந்தா அதான் இப்போ இருக்கும் போடுறதுன்னு நினச்சிட்டு இருப்பான். இங்கே எல்லாம் ஆஃப் ட்ரௌசரில் சுற்றுறது அவனுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அவனுக்கு பதினஞ்சு வருஷம் உள்ளே இருக்கிறான். இப்போ விடுதலை பண்ணி வெளியே விட்டாங்க. வெளியே வந்த உடனே அது நெடுஞ்சாலை, ஆயிரக்கணக்கான காருங்களும் மக்களும் போகிறாங்க வராங்க. அவன் உணர்வு எப்படி இருக்கும்?
ஒரு பிரமிப்பாக இருக்கும்.
என்ன உணர்வு இருக்குங்க?
ஒரு பிரமிப்பு இருக்கும்.
சரி, அது புது உணர்வா?
புதுசாக இருக்காது, ஆனாலும் ஒரு
அந்த உணர்வு எங்கே தோன்றுச்சு? அவங்ககிட்ட தானே இருக்குது. பந்த உணர்வு எங்கே இருந்தது? ஜெயிலுக்குள்ள. அப்போ இருந்தது யார்? அதே. இப்போ உணர்வில் என்ன வித்தியாசம் வருதுங்க? இப்போ அவனுக்கு என்ன உணர்வு இருக்குது? விடுபட்ட உணர்வு. இப்போ அவனை ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் என்ன கேட்குறான்? நான் இருந்த ரூமெல்லாம் போய் பார்த்துட்டு வரேன் சார் ஒரு தடவை. அந்த கம்பியெல்லாம் தொடுவான். அப்புறம் அடுத்த வருஷம் வருவான், என்னையா இங்கே இந்த பக்கம் வந்திருக்கிற அப்படின்னு சொல்ல, இல்லை சார் உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ அவனுக்கு ஜெயிலும் சுதந்திரமாக இருக்குது. அவங்க எல்லாரும் பயந்து பயந்து போகிறாங்க. இவன் வந்து தலை நிமிர்ந்து நடந்து போகிறான். அங்கே இருந்த ரூமில் தான் போய் பார்க்குறான். அங்கே போய் படுக்கிறான். ஒரு நைட் இங்கே தூங்கிட்டு போகிறேன் சார், ரெண்டு பாட்டு இங்கே தான் பாடிட்டு இருந்தேன். ம் அப்படியே பாடு பாடிட்டு இருக்கிறான். இப்போ அவனுக்கு இடம் பொருளெல்லாம் மாற்றிக்கணுமா? விடுதலை ஆனதுனால அந்த ஜெயிலில் இருந்த மாதிரியே குளிச்சிட்டு இருக்கணுமா? அதே தட்டில் தான் சாப்பிடணுமா? இல்லை விடுதலை ஆயிட்டேங்கிறதுக்காக வேண்டி புது புது தட்டில் சாப்பிடணுமா? கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டுக்கணுமா? மனசில் உணர்வு வந்துடுச்சு இல்லை? அப்புறம் என்ன சொல்லுவாங்க? அந்த ட்ரெஸ்ஸே ரொம்ப கம்ஃபர்டபுளாக சார், இது கொடுங்க சார், நான் இதே வீட்டுக்கு போகிறேன். இங்கே பெல்ட்டு பேண்ட்டு ஷூ எல்லாம் எனக்கு ரொம்ப அலுத்து போச்சு, அது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது சொல்லுவான்ல. அந்த உணர்வை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள் சார். அதைத்தான் நாங்கள் தரோம். உங்களை நான் எந்த விதத்தில் நான் மாற்றவே சொல்லலை. காலப்பட்டியிலேருந்து இங்கே வந்துடுங்க, வேறு எங்கேயாவது போயிடுங்க, அதெல்லாம் ஒன்றுமே சொல்லலை. Freedom, liberation. ஸ்டூடெண்ட்லாம் கெட் டுகெதர் வைக்கிறாங்க. வருஷா வருஷம் ஒரு கெட் டுகெதர் வரும்.
நான் இருபத்தஞ்சி அந்த முப்பது வருஷமாக இருக்கிறதுனால முப்பது பேட்சை நான் பார்த்துருப்பேன்ல. அவங்களுக்கு இந்த இருபத்தஞ்சாவது வருஷம் எப்போ வரும் எல்லாம் சேரலாம். இப்போ வாத்தியாருக்கு என்ன, எண்பதாவது பேட்சு இன்றைக்கி இருபத்தஞ்சுன்னு கொண்டாடுதுன்னா எண்பத்தோராவது பேட்சு அடுத்த வருஷம் கொண்டாடும். இவருக்கு வருஷா வருஷம் கெட் டுகெதர் தான். அப்போது அந்த இருபத்தஞ்சி வருஷம் முடிச்சுட்டு அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் வருவாங்க, என்னையும் கூப்பிடுவாங்க, நானும் போவேன். அப்போ தலையெல்லாம் வழுக்கையாக இருப்பான், ரொம்ப குண்டாக இருப்பான். இது யார் அப்படின்னு கேட்பேன். இதுதான் சார் எங்கள் சம்சாரம். அந்தம்மா வயசு இப்போ இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கிறது இல்லையா. அப்புறம் வளர்ந்து ரெண்டு பசங்க நிற்பானுங்க, இதெல்லாம் என் பையனுங்க சார். அப்புறம் அவன் பக்கத்தில் இருந்து அவனுடைய கிளாஸ்மேட் இருப்பானே, அவன் சீண்டுவான், சீண்டு பழைய ஜோக் ஒன்று அடிப்பான். டேய் சும்மாடுறா, பசங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படி. நானும் பார்த்துட்டே இருப்பேன். சார் இவனுக்கு என்ன பேர் தெரியுமா சார் நாங்கள் வச்சுருந்தேன். தெரியும்டா எனக்கு. அப்புறம் ஒரே ஒரு முறை அந்த கிளாஸ் ரூமுக்கு வாங்க சார், நாங்கள் எங்கள் பெஞ்சில் உட்காடுறோம், எங்கள் சார் அங்கே நிற்கணும். அன்னைக்கு நாங்கள் உங்களை அங்கே பார்க்கும்போது மிரண்டு பயந்தோம், இன்றைக்கி மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறோம். அப்படி வந்து பண்ணுறாங்க. ஒரு லிபரேட்டட் மேன் எது ஒன்று அன்னைக்கு சிறைன்னு நினச்சானோ, எது ஒன்று ஒன்று மிரட்டுச்சோ, இன்றைக்கி அது வந்து ஆனந்தமான இடமா தெரியுது. இதே பூலோகம், இதே தெரு, முக்தி வந்த பிறகு ஆனந்தமாக இருக்கும்.